ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம். அதாவது மூத்தோர் குரல் அனைவரும் வாங்க வேண்டும். மெம்பராக இருக்கிறவங்க எல்லாருமே மாதா மாதம் மூத்தோர் குரல் நம்ம சங்கத்திலிருந்து வெளியிடப்படுகிறது. அந்த மூத்தோர் குரல் பத்திரிகை வந்து எல்லா தகவல்களையும் உள்ளடக்கியதாக வெளியிடப்படுகிறது. மாநில மையத்திலிருந்து வெளியாகக்கூடிய இந்த மாத இதழ் பல்வேறு செய்திகளை உள்ளடக்கியதாக உள்ளது. இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப பாதுகாப்பு நிதி, ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்டு. ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு உண்டான அந்த 50,000 கொடுக்குறது இருக்கு இல்லையா, அந்த செக்யூரிட்டி ஃபண்டு வந்து எந்த மாதம் வரைக்கும் சேங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது டைரக்டர் ஆஃப் பென்ஷன்லேருந்து சேங்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. அது வந்து இப்போலாம் நேரடியாக ஃபேமிலி பென்ஷன் கணக்கிற்கே அக்கௌண்ட்டிற்கே வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல். இந்த மூத்தோர் குரல் பத்திரிகையில் அந்த செய்தியுமே தற்பொழுது வெளியாகி வருகிறது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓய்வூதிய இயக்ககத்திலிருந்து பெறப்பட்ட தகவல்கள், குடும்ப பாதுகாப்பு நிதி, ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்ட். இப்போ கையில் இருக்கிறது வந்து மே மாத இதழ், 2024 மே மாத மூத்தோர் குரல் இதழ். அதில் பக்கம் எண் 10 போட்டிருக்கிறாங்க. குடும்ப பாதுகாப்பு நிதி கோரி 29/2/2024 வரை பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டைரக்டர் ஆஃப் பென்ஷனில் போய் நேரடியாக நம்ம மூத்தோர் குரல் சார்பில் சங்கத்தின் அங்கத்தினர்கள் சென்னையில் போய் தெரிஞ்சுட்டு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்ட தலைவர் தனது வீட்டிற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு, அது ஃபோட்டோ ஸ்டுடியோவும் இயங்குது, ஜெராக்ஸ் கம்பெனியாகவும் இயங்குது. அந்த கம்பெனிக்கு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக போய் வர்ற வழக்கம் உண்டு. அந்த கம்பெனியோட பேர் வந்து Harish photography and videography digital studio xerox, Harish அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள், ஹரிஸ். இந்த ஸ்டுடியோவுக்கு ஃப்ளெக்ஸ் பேனர் செய்கிறது வைக்கிறது எல்லாத்துக்காகவும் இவர்களுடைய உதவியை மதுரை மாவட்ட தலைவர் நாடி வரும் கணங்கள் எல்லாம் உண்டு. அப்படிங்கிறபோது இவர் எதைச்சா இவர் பல்வேறு விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிற போது என்ன சொன்னார்னா, அந்த முதலாளி ஹரிஸ் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி அந்த கம்பெனி வச்சுருக்கிற முதலாளி, டிஜிட்டல் ஸ்டுடியோ வச்சுருக்கிறவர், அவருக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அவருக்கு வந்து அவங்க தகப்பனார் வந்து போலீஸில் வேலை பார்த்தாங்களாமா. போலீஸில் வேலை பார்த்தவர் சமீபத்தில் இறந்துடுறாரு. ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இறந்துடுறார். ஆகி அவருக்கு உண்டான அந்த 50,000க்கு உண்டான அமௌண்ட்டு எப்போ கிடைக்கும் ஏது கிடைக்கும்னு அவருக்கு சரியாக தெரியல அப்படின்னு எதேச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தார். கேட்டுக்கிட்டே இருந்ததும் மதுரை மாவட்டத்தில் இவர் அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளைக்கு ஒரு தடவையோ ஜெராக்ஸ் எடுக்கவோ இல்லை ஃப்ளெக்ஸ் பேனர் தயாரிக்கவோ அவர் கம்பெனிக்கு அந்த ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோவுக்கு செல்வது வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய இந்த நம்ம மூத்தோர் குரல் பத்திரிகையில் எந்தெந்த மாதம் வரைக்கும் அந்த 50,000 ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு கிடைக்கிறதுக்கு சேங்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவல் வந்துக்கிட்டே இருந்ததா கடந்த மாதம் சென்ற போது அவர் சொன்னார், சார் எங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு, நீங்கள் சொன்னீங்க, தகவல் சொன்னீங்க, உங்கள் பத்திரிகையில் வந்திருக்குன்னு சொன்னீங்க. நான் எதேச்சியாக எங்கள் தாயார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டபோது அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேயே 50,000 வரவு வந்து விட்டது என்று மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியை சொன்னார். ஆக இந்த மூத்தோர் குரல் பத்திரிகை பல்வேறு விஷயங்களுக்கு நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் வாங்காத அதாவது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் சேர்ந்த அங்கத்தினர்கள் யாரெல்லாம் இன்னும் வாங்கலையோ 3 வருஷத்துக்கு உண்டான தொகையை செலுத்தி நீங்கள் பதிவு செய்து இந்த மூத்தோர் குரல் பத்திரிகையை வாங்க வேண்டும் என்பது மதுரை மாவட்ட தலைவரின் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார். பல்வேறு விஷயங்கள் இந்த மூத்தோர் குரலில் அவங்க வெளியிட்டுக்கிட்டே வர்றாங்க. சங்கம் சார்ந்த செய்திகள், மற்றபடி யாராவது இறந்துட்டாங்க, சங்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளை போடுறாங்க. மஸ்டரிங் பற்றி போடுறாங்க. எப்படி நீங்கள் மஸ்டரிங் வந்து அங்கே போக வரும்போது என்னென்ன ரெக்கார்ட்ஸ் கொண்டு போகணும் என்பதெல்லாம் அவர்கள் இந்த மூத்தோர்கள் பத்திரிகையிலே வெளியிட்டு வருகிறார்கள். ஆக அந்த வகையிலே பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாகவும், அரசாங்கத்துக்கு நம்ம சங்கத்தின் மூலமாக எழுதப்பட்ட கடிதங்கள், அரசாங்கம் அதுக்கு என்ன பதில் கொடுத்திருந்தால், இல்லை யார் யாரை நாங்கள் போய் பார்த்தோம் வைச்சோம் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இந்த மூத்தோர்கள் பத்திரிகையின் மூலமாகவே நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம பத்திரிகை மாத்திரம் வாங்கிட்டோம்னா போதுங்க. இதில் வந்து அவங்க மாதந்தோறும் நமக்கு பத்திரிக்கை வர்றதுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. மூத்தோர் குரல் சந்தா, தனி இதழ் ரூபாய் 20 ரூபா. மூத்தோர் குரல் மொத்தம் தனியாக மாத்திரம் வாங்கினீங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்து வாங்கினோங்க. ஆனால் அதே ஆண்டு சந்தாவாக மூத்தோர் குரல் வாங்கினீங்கன்னா 200 ரூபா கட்டணும். சங்கங்களின் மூலமாக 200 ரூபா. அங்கே மாநில பொருளாளருக்கு உங்கள் மாவட்டத்தில் இல்லை உங்கள் சங்கத்திலிருந்து மாநில பொருளாளர் திரு PS Madhavan அவர்களுக்கு இந்த 200 ரூபாய் அனுப்பிச்சிங்கன்னா அது ஆண்டு சந்தாவுக்கு சேர்ந்து உங்களுக்கு ஆண்டு சந்தா இந்த ஒரு வருடத்திற்கு உண்டான பத்திரிகை மூத்தோர் குரல் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து மூன்றாண்டு சந்தாங்கிறத 550 ரூபாய் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நமக்கு வந்து ஆஃபீஸ் பேராக இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மூன்றாண்டு சந்தா கட்டியாகணும். அப்போது இப்போ இன்றைக்கி தேதிக்கு உண்டான நிலவரப்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரூபாய் 550 செலுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்து மூன்றாண்டு சந்தா 550, இதே ஆண்டு சந்தா 200 ரூபாய்ங்கிற போது 3 ஆண்டுகளுக்கு தனித்தனியாக கட்டணும்னா 600 ரூபா வருது. அதில் கொஞ்சம் கன்செஷன் பண்ணி 50 ரூபாய் குறைச்சிருக்காங்க. மூன்றாண்டு கட்டினா ஆண்டு சந்தா 200, மூன்றாண்டு சந்தாவாக கட்டினால் ரூபாய் 550 தான். அதுவே வந்து ஆயுள் சந்தா, ஐயா எனக்கு நிரந்தரமாகவே இந்த பத்திரிகை வேண்டும், நல்ல செய்திகள் எல்லாம் வருகின்றன என்று நினைத்தீர்கள் என்றால் படித்து பார்த்துட்டு, இல்லை உங்கள் சங்கத்துக்கு வந்த பத்திரிகையை பார்த்துட்டு, இல்லை உங்கள் நண்பர்கள் மூலமாக அந்த பத்திரிகையை பார்த்த ஒரு அந்த நிலைப்பாட்டில் இதை வாங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரூபாய் 2000 செலுத்தி இந்த ஆயுள் சந்தாவுக்கு பதிவு செஞ்சுக்கலாம். லைஃப் டைமுக்கு இது வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் என்பதுதான் ஒரு செய்தி. எல்லா விதமான செய்திகளையும் மூத்தோர் குரலிலே பதிவிடுகிறார்கள் மாநில மையத்தை சார்ந்தவர்கள். எனவே இந்த மூத்தோர் குரலை அனைவரும் வாங்கி படித்து இன்புற வேண்டும் என்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் வேண்டுகோளும் கோரிக்கையுமாகும் என்பதை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறார். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி. நன்றி தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.